அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை மனதில் சுமந்து கொண்டிருக்கும் மீனராசினியர்களுக்கு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மீனராசினியர்களுக்கு இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகத்தில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில் உள்ள உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் புதனும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு வருமானம் என்பது தேவையான அளவிற்கு இருப்பதால பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாதுங்க. திருதிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால வருமானத்திற்கு ஏற்ப செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதால அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. எளிய சிகிச்சையினால உங்களுக்கு குணம் கிடைக்குங்க. தனஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் வீண் செலவுகளை தவிர்க்க இயலாதுங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீன ராசியினருக்கு சிறு சிறு தடங்கல்கள், குழப்பங்கள், தேவையில்லாத மன வருத்தங்களுக்கு பிறகே இந்த முயற்சிகள் வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் காரணமே இல்லாத கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. இதனால் நிம்மதி குறைவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதற்கு முன்னர் சில சில தடங்கல்கள் இல்லது ஏதாவது மன வருத்தங்கள் குடும்பத்தாருடன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் தற்போது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் அனைத்திலும் நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீன ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் பல சிரமங்கள் ஏற்படுங்க. உழைப்பு கடினமாக இருக்குங்க. பொறுப்புகளும் கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக அவசியங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுகள் மனதில் வேதனையை ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத வேலை கிடைக்குங்க. கடினமாக உழைத்தும் மேலதிகாரிகளை உங்களால் திருப்தி செய்ய இயலாது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் ஏற்படக்கூடுங்க. அலுவலகத்தில் எவருடனும் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறாருங்க. உணர்ச்சி வசப்படுவதற்கும் தவறான வார்த்தைகளை உபயோகிப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதனால் இத்தருணங்கள்ல உங்களுக்கு நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்கு வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிப்பதால் போட்டிகள் கடுமையாக தாங்க இருக்கும். சந்தை நிலவரத்தை ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்றபடி உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. சிறு வியாபாரிகளுக்கு கூட விற்பனையும் லாபமும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் நிதி நெருக்கடி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி கிடைப்பதற்கு பாடுபட வேண்டி இருக்குங்க. அதனால் நீங்கள் இந்த மாதத்துல நீங்கள் நிதானத்துடன் சாதுரியத்துடனும் நிலைமையை கையாள வேண்டுங்க. குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக எச்சரிக்கை மிக மிக அவசியங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகள் அதிகரிக்குங்க. முன்பணம் வாங்காமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளதால இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் வருமானமும் வாய்ப்புகளும் திருப்திகரமாக இருக்குங்க. திரைப்படத்துறையில் ஆபத்தான பாத்திரங்களில் நடிக்கக்கூடிய ஸ்டண்ட் நடிகர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. ஏன்னா படக்காட்சிகள்ல நீங்கள் நடிக்கும் போது எதிர்பாராத விதமாக விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் அளவோடு முதலீடு செய்து படங்கள் எடுப்பது நல்லதுங்க. உங்களுக்கும் இந்த தருணங்களை நீங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாங்க.
அளவு முதலீடு சிறிதாகவும் எடுக்கக்கூடிய படத்தினுடைய கருத்து பெரிதாகவும் இருப்பது நல்லது. அதே போல மீனராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் செல்வாக்கு குறையாதுங்க. மறைமுக வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. சிலருக்கு தசா புக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்துல வருமான வரித்துறை அதிகாரிகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. ஒரு சிலர் நீதிமன்றம் வரை செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தலைவர்களுடைய ஆதரவையும் உதவியையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. சோதனையான கட்டங்களில் அவர்கள் விலகி கொள்வார்கள். இதனால் நீங்கள் இத்தருணங்கள்ல மிக மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் முழுமையாக ஈடுபடுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. உயர்கல்விக்கு அனைத்து உதவிகளும் கிடைக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை மேற்கொள்வதற்கு சாதகமான ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கல்வி சம்பந்தமான முன்னேற்றங்களுக்கு சிறந்த காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மீனராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சூரியன் செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. அடிப்படை வசதிகள் குறைவின்றி கிடைத்தும் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது கடினம்தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் தொல்லை தரும் விதமாகவும் அமையிருக்குது. குறிப்பா மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவர் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக அமர்ந்திருக்கிறாரு. குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஏழரை சனி நடைபெறும் இக்காலகட்டத்துல ஜென்ம ராசியில் ராகுவும் நிலை கொண்டுள்ளதால சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருசக்கர வாகனம் ஓட்டும் போது அதிகவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஏன்னா விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. காரணம், தற்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகுவும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் இருப்பதால் இது மாதிரியான அறிவுரைகளை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகுதுங்க. எச்சரிக்கை மிக மிக அவசியங்க. மீன ராசினியர்களுக்கு இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி பகவான் மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது மிக மிக அவசியங்க. காளஹஸ்தி திருத்தல தரிசனம் மிகவும் ஏற்ற ஒரு பரிகாரமா அமையுது மீனராசினருக்கு.